ஒரு தரக் கட்டுப்பாட்டு மேலாளர் எப்படி ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் உயிரை காப்பாற்றினார் தெரியுமா? ராஜேஷ் ஒரு பெரிய உணவு நிறுவனத்தில் தரக் கட்டுப்பாட்டு மேலாளராக பணியாற்றினார். ஒரு நாள் வழக்கமான சோதனையில் குழந்தை பால் பவுடரில் ஆபத்தான பாக்டீரியா கண்டுபிடித்தார். இது குழந்தைகளுக்கு கடுமையான நோயை ஏற்படுத்தும் என்று தெரிந்தும் நிறுவன அதிகாரிகள் லாபத்திற்காக விற்க முயன்றனர். ராஜேஷ் மறுத்தார். தன் வேலை போகும் என்று தெரிந்தும் அவர் உண்மையைச் சொன்னார். அவர் ரகசியமாக ஆதாரங்களை சேகரித்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். நிறுவனம் அவரை உடனே வேலையிலிருந்து நீக்கியது. ஆனால் அவரது தகவலால் மிகப்பெரிய திரும்பப் பெறுதல் நடந்தது. ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் உயிர் காப்பாற்றப்பட்டது. பின்னர் அவருக்கு சட்ட இழப்பீடு கிடைத்தது. நல்ல நிறுவனங்கள் அவருக்கு வேலைவாய்ப்பு அளித்தன. உண்மை எப்போதும் வெல்லும்.